எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
ஆண்டி, ஆண்டி.
வாமா பொற்கொடி.
இலக்கியா இருக்காளா?
உள்ளதா இருக்கா, ஏதோ ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா, போய் பாரு.
சரிங்க ஆண்டி. ஹாய் இலக்கியா.
ஈ பொற்கொடி, வா வா. ப்ராஜெக்ட் முடிச்சு நானே உங்கள் வீட்டுக்கு விளையாட விளாண்டுருந்தேன், நீனே வந்துட்ட. அம்மா, நீ உன் ப்ராஜெக்ட் முடிச்சிட்டியா?
சூரிய குடும்ப ப்ராஜெக்ட் தானே?
ஆமாம்.
முடிச்சிட்டேன். ஆனா
என்ன ஆனா அவன் நான் முடிச்சிட்டியா முடிக்கலையா?
முடிச்சிட்டேன் இலக்கியா. எனக்கு ஒரு ஆசை, சொன்னா சிரிக்க மாட்டீல?
சரி, சிரிக்க மாட்டேன், சொல்லு.
ஏன் இந்த சூரிய குடும்பத்தை போய் சுற்றி பார்க்கணும்னு ஒரு ஆசைடி.
அவ்வளோதானே, போயிட்டா போச்சு.
என்ன இவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டேன்? ஸ்பேஸ்ஷிப்பில் தானே போகணும்னு ஒரு புத்தகத்தில் படிச்சிருக்கேன்.
ஆமாம், என்கிட்ட ஸ்பேஸ்ஷிப் இருக்குது, அதனால தான் நான் சொல்கிறேன்.
உன்னோட பர்த்டேக்கு உங்கள் அப்பா வாங்கி கொடுத்த கிஃப்ட்டை தானே சொல்கிற? அது பொம்மடி.
சரி சரி, நீ ஆசைப்பட்டுட்டே கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தேன். சரி, நான் ப்ராஜெக்ட் முடிச்சிட்டேன், விளையாட போகலாமா? வா.
போகலாம். நீங்க விருப்பப்பட்ட இடத்துக்கு போகலாம்.
என்னடி இது ஸ்பேஸ்ஷிப் பேசுது? இது கனவா?
ஏய் இருடி, எனக்கே ஒன்றும் புரியல, இரு என்னன்னு பார்க்கலாம்.
போகலாம். நீங்க விருப்பப்பட்ட இடத்துக்கு போகலாம்.
இலக்கியா, பேசாம போய் பார்க்கலாமா?
சரி, அதுகிட்ட போய் பேசு, எப்படின்னு கேட்போம்.
நீ யாரு?
நான் ஒரு செயற்கை நுண்ணறிவு கொண்ட ஸ்பேஸ்ஷிப். நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன்.
சரி, எப்படிலாம் உதவி செய்வ?
நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்ட சூரிய குடும்பத்துக்கு உங்களை கூட்டிட்டு போவேன்.
நட்சத்திரம் சூரியனுமோ எல்லாம் பார்க்கணும், ஒரு நாளாக கூட்டு போக முடியுமா?
அதுக்கென்ன, கண்டிப்பா கூட்டிட்டு போறேன்.
சீக்கிரமா திரும்பி வந்துடணும், சரியா?
சரி, அப்படி நான் என்ன மொட்டை மாடிக்கு எடுத்துட்டு போங்க.
ஏய், நிஜமாவே எங்களை கூட்டு போவியா?
கொஞ்சம் இப்ப பாருங்க.
ஃபர்ஸ்ட் எங்க போறோம்?
சூரிய குடும்பத்தில் உள்ள 8 கோள்களும் சூரியனோட ஈர்ப்பு விசையால தான் இயங்குது. அதனால முதல்ல சூரியன் கிட்ட போகலாம்.
ஏன் இங்கேயே நிறுத்திட்ட? சூரியன்கிட்ட போக முடியாதா?
சூரியன் மிக அதிகமான வெப்ப ஆற்றல் கொண்டது. அதோட பக்கத்துல போக முடியாது. போனா எரிஞ்சு சாம்பலாயிடுவோம். சூரியன்ல இருக்க வாயுக்கள் எல்லாம் எரிஞ்சு வெப்பத்தையும் ஒளியையும் உருவாக்குறதுனால அதுக்கு இவ்வளவு ஆற்றல் கிடைக்குது.
ஓ அப்படியா? அடுத்து எங்க?
சூரியனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய புதன் கோளை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஓகே. இலக்கியா, சூரியனுக்கு பக்கத்தில் அதை பாரேன், ஏதோ சின்னதா தெரியுது. அதான் புதன்னு நினைக்கிறேன். ஏ வாவ்!
ஏய் வாவ்,
ஆமா, சூரிய குடும்பத்தில் உள்ள 8 கோள்கள்லேயே மிகச்சிறிய கோள் புதன் தான்.
சூரியன் பக்கத்தில் இருக்கிறதால ரொம்ப சூடாக இருக்கும் தானே?
ஆமா, பகல்ல அதிக வெப்பமாகவும் இரவுல அதிக குளிராகவும் இருக்கும்.
என்ன இவ்வளோ வெளிச்சமா இருக்கு?
இதுதான் சூரிய குடும்பத்தோட இரண்டாவது கோள் வெள்ளி. கோள்களிலேயே பிரகாசமானது இதுதான்.
அடுத்து நம்ம பூமிக்கு தானே போக போகிறோம்.
ஆமா, சரியா சொன்ன.
நாம வெளியில இருந்து பூமியை தானே பார்க்க போறோம். ஜாலியா இருக்குல்ல?
வாவ், ப்ளூ கலர்ல பூமி எவ்வளோ அழகா இருக்கு.
சரி, பூமியை பற்றி சொல்லு.
ஹாய் பசங்களா, நான் தான் நீங்கள் வாழுற பூமி. என்னை தவிர வேற எந்த கோள்லையும் உயிர்கள் வாழலை. இங்கே மட்டும்தான் உயிர்கள் வாழ காரணமான நீரும் காற்றும் இருக்குது. அதனால தான் என்னை உயிர்கோளம்னு சொல்கிறாங்க. நான் என்னையே ஒரு முறை சுற்றி வர 24 மணி நேரம் ஆகும். இதைத்தான் நீங்கள் ஒரு நாள்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி நான் சூரியனை ஒரு முறை சுற்றி வர 365 நாட்கள் ஆகும். அந்த 365 நாட்களை என்னன்னு சொல்லுவீங்க?
எனக்கு தெரியும், அது வருஷம் தானே.
சரிதான். நான் சூரியனை சுற்றி வரேன். அது மாதிரி என்னை சுற்றி வரவும் ஒரு ஆள் இருக்குது. யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
இரு இரு, நான் சொல்கிறேன். நிலாதானே?
ஆமா, சரியா சொன்ன. சூரியனை நீள்வட்ட பாதையில சுத்தி வர்றது கோள். அந்த கோளை சுத்தி வர்றது தான் துணைக்கோள்.
அப்போ புதனுக்கும் வெள்ளிக்கும் துணைக்கோள் இல்லையா?
புதனுக்கும் வெள்ளிக்கும் துணைக்கோள்களே கிடையாது.
அடுத்து எங்க? இது என்ன கோள்?
நீங்களே கேளுங்க இந்த கோள்கிட்ட.
உன் பேர் என்ன?
நான் தான் செவ்வாய், சூரிய குடும்பத்தின் நாலாவது கோள்.
நீ ஏன் சிவப்பா இருக்க?
இங்க இருக்க மண்ணுல இரும்பு ஆக்சைடுன்னு ஒரு பொருள் இருக்கு. அதனால நான் சிவப்பா இருக்கேன்.
உன்னோட சிறப்பு என்னன்னு சொல்ல.
பூமிக்கு அடுத்தபடியா உயிரினங்கள் வாழ நான் சரியா இருப்பேனான்னு மனிதர்கள் என்ன ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ நாம பார்த்த புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய் இந்த 4 கோளுக்கும் உள்பாறைக்கோள்கள், அதாவது திடக்கோள்கள்னு பேரு.
அப்பா, இந்த கோள் ரொம்ப ரொம்ப பெருசு போல. உன் பேர் என்ன?
என் பேரு வியாழன். கோள்களிலே மிக பெரியவன் நான் தான். சூரிய குடும்பத்தில் உள்ள ஐந்தாவது கோள்.
உன்னோட சிறப்புகளை சொல்ல.
நான் நீங்க வாழுற பூமியை விட கிட்டத்தட்ட 1000 மடங்கு பெரியவன். அளவுல எப்படி பெரியவனோ அப்படியே துணைக்கோள்களும் எனக்கு அதிகமா இருக்கு.
உண்மையிலே நீ பெரிய ஆளுதான்.
பாய்.
இந்த கோளை சுத்தி அழகா வளையம்லாம் இருக்கு.
இதுதான் சனிக்கோள். வியாழனுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய கோள்.
சரி, உன்னோட சிறப்பு என்ன?
நான் சூரிய குடும்பத்தின் ஆறாவது கோள். என்னை சுற்றி அழகிய வளையங்கள் இருக்கும்.
உனக்கு மட்டும் எப்படி வளையம் வந்துச்சு?
என் மேல வானநட்சத்திரங்கள் மோதி சிதறினதால அதுல உள்ள பனிக்கட்டி, பனிப்பாறை, தூசுகள் எல்லாம் என்னோட ஈர்ப்பு விசையால வளையமா சுத்தி வருது. அதை தான் நீங்க ரசிச்சு பார்க்குறீங்க.
உன் வளையம்லாம் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. பாய். நீ எப்படிப்பட்ட கோள்? உன்னை பத்தி சொல்ல.
நான் சூரிய குடும்பத்தில் உள்ள ஏழாவது கோள். என்ன வாயுக்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட சுழற்சியை பார்க்க பந்து உருள்றது போலவே இருக்கும்.
பாய்.
வந்துட்டோம் நம்மோட கடைசி கோளுக்கு.
உன்னோட சிறப்புகளை எங்களுக்கு சொல்ல.
நான் சூரிய குடும்பத்தோட எட்டாவது கோள். சூரியனுக்கும் எனக்கும் இடையே உள்ள தொலைவு ரொம்ப அதிகமாக இருக்கிறதால நான் ஒரு முறை சூரியனை சுற்றி வரவே 164 வருஷம் ஆகும்.
சூரிய குடும்பத்தில் இருக்கிற எல்லா கோளையும் பார்த்துட்டோம். வீட்டுக்கு போலாமா?
போலாம்.
இப்போ நாம பார்த்த வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் இந்த 4 கோளுக்கும் வெளிக்கோள்கள்னு பேரு. அதுல யுரேனஸ், நெப்டியூன் வாயுக்களால் ஆனது.